வணக்கம் நண்பர்களே! Welcome to Arima Media. இன்னைக்கு நம்ம Madurai மாநகராட்சியில நடந்த ஒரு பெரிய வரி மோசடி சம்பவம் பத்தி தான் பேச போறோம். இந்த சம்பவம் ரொம்பவே பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேரடியாக 5 மண்டல தலைவர்களையும் உடனடியாக ராஜினாமா செய்ய சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா, கோடிக்கணக்கில் அரசுக்கு இழப்பை ஏற்படுத்தி இந்த விவகாரத்தில் திமுக பிரமுகர்கள், அதிகாரிகள், லஞ்சக்காரர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன காரணம், யாரெல்லாம் இருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Madurai மாநகராட்சியில் 10 மண்டலங்கள் இருக்கு. இதில் 2022 முதல் 2024 வரைக்கும் Madurai மாநகராட்சியில் வரி வருவாய் தொடர்ந்து குறைஞ்சிட்டே இருந்திருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா, அதிமுக உறுப்பினர்கள் வந்து சபையில் கேள்வி எழுப்பிட்டே இருந்திருக்காங்க. அப்போதைய மாநகராட்சி கமிஷனர் இது குறித்து விசாரணை நடத்த ஒரு உதவி கமிஷனர் கூட ஒரு குழுவை கிரியேட் பண்ணி அதில் விசாரணை நடத்த சொல்லியிருக்காங்க. இந்த விசாரணையின் முடிவா மண்டலங்கள் 2, 3, 4, 5 அந்த மண்டலங்கள்ல வருவாய் வந்து ரொம்ப கம்மியா வந்திருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா, இந்த மண்டலங்கள்ல இருந்த வணிக வளாகங்களுக்கு குடியிருப்பு சொத்து வரி விதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து சாதாரணமா பண்ண முடியாது. மாநகராட்சி கமிஷனரோட லாகின் ஐடி, பாஸ்வேர்டு வரைக்கும் இது தெரிஞ்சிருக்கணும். இதனால அரசு வருவாய்க்கு 200 கோடிக்கு மேல இழப்பு ஏற்பட்டிருக்கா தகவல் வந்திருக்கு. இந்த வழக்கை முழுமையா கண்டறியணும்னா, மின்னணு தரவுகள் மற்றும் மின்சார வாரியத்தோட தரவுகள் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு, எந்தெந்த இதுக்கெல்லாம் வணிக வளாகங்களுக்கு மின்சார இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு செக் பண்ணும்போது, மொத்தமாவே மாறி இருந்தது எல்லாமே. எனவே அப்போதைய கமிஷனர் இந்த விவகாரம் தொடர்பா சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் குடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வரித்துறை அதிகாரிகளும் சேர்ந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இதுல மொத்தமா 180க்கு மேற்பட்ட வணிக கட்டடங்களுக்கு தவறான வகையில வரி விலக்கு பெற்றதாகவும் தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறம் புதிய மாநகராட்சி ஆணையராக சித்ரா வந்து பதவி ஏற்கிறாங்க. இந்த விசாரணை ரொம்ப தீவிரமா நடக்கணும். அதுல 3வது மன்றத்தில் பணியாற்றிய முன்னாள் உதவி கமிஷனர் ரங்கராஜன், தலைவர் பாண்டிசெல்வியின் நேர்முக உதவியாளர் தனசேகரன், வரி வசூல்காரர் செந்தில்குமார் உட்பட 8 பேரை சைபர் கிரைம் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. விசாரணையில மாநகராட்சி முழுக்க 100 வார்டுக்கும் மேல இந்த முறைகேடு வந்து நடந்திருக்குன்னு தெரிய வருது. இதுல சில திமுக புள்ளிகளும் தொடர்புடையவராக இருக்கிறாங்க. இந்த விவரம் நிறைய பேருக்கு, நிறைய கட்சிக்காரங்களுக்கு தெரிய வருது. அதிமுக சார்பா செல்லூர் ராஜு வந்து மாநகராட்சி கமிஷனரை பார்த்து மனு கொடுக்குறாங்க, இதை தீவிரமாக விசாரணை செய்யணுன்ட்டு. அதே மாதிரி திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியும் இதை வந்து எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் வந்து Madurai மாநகராட்சி 5 மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்ய கட்டளையிட்டாங்க. இது east, north, central, south, west மண்டலங்களுக்குரியது. திமுக கூட்டணியில் இருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியுமே இதை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு முழுமையான பரிசோதனை நடத்தணும்னு வலியுறுத்தி கொண்டிருக்காங்க. இந்த பரிசோதனை அடுத்த கட்டத்தில் அரசியல்வாதிகள் சிலரையும் விசாரணைக்கு அழைக்கப்படும் என்று தெரிய வருது. இந்த வரி மோசடி விவகாரம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இது நம்ம ஊருக்கே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். முதல்வர் ஸ்டாலின் எடுத்த முடிவு கிளீன் கவர்னன்ஸுக்கு ஒரு முக்கியமான அடையாளமாக இருக்குமா இல்லையா? உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.